அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, ராசியில நான்காவதாக அமைந்த கடகராசி நண்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஐயப்பனுடைய அருளாலும் அந்த முருகப்பெருமானினுடைய அருளாலும் அந்த சிவபெருமானுக்கு உகந்த தீப ஜோதி ஏற்றக்கூடிய இந்த மாதத்துல எப்படிப்பட்ட பலன் அமைய போது, உங்களுக்கான அதிர்ஷ்டமான பலன்கள் என்னன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். நீங்க எந்த ஒரு விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கணும், இந்த நேரத்துல உங்க குடும்பத்திலும் சரிங்க, வெளி வட்டாரத்துல உங்களுக்கான மதிப்பு மரியாதை எப்படி அமைய போகுதுன்னு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையில் உங்க ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்க கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். நவம்பர் 17ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் பிறந்தாச்சு. இந்த கார்த்திகை மாதத்துல கடகராசிகளுக்கு சேர்ந்த நண்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த ஐப்பசி மாதம் முடிந்து கார்த்திகை மாதம் துவங்கியதுமே விருச்சிக ராசி செவ்வாய் வீட்டிற்கு சூரியன் வரக்கூடிய நேரம் தாங்க கார்த்திகை மாதமாக அமையும். இந்த கார்த்திகையில நிறைய விசேஷங்கள் நடக்க போகுது. ஐயப்ப பக்தர்கள் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கானோர் மாலை போடக்கூடிய நேரம் தாங்க இது. கார்த்திகை தீபம் வரக்கூடிய மாதம்னு சொல்லலாம். 17 முதல் டிசம்பர் 15ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் அமைந்திருக்கு. இந்த கார்த்திகை மாதத்துல திருவண்ணாமலையில தீபம் ரொம்ப சிறப்பாக நடத்தப்படும். வீட்டில் நீங்க இந்த நேரத்துல ஒற்றைப்படியில தீபம் ஏற்றுவது நன்மை அளிக்கும். கார்த்திகை மாதம் முழுவதுமே நீங்க சோமவாரம்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமை நாள்ல விசேஷமான நாளாக அமைவதால இந்த நாள சிவனுக்கு விரதம் இருந்து வழிபட்டீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும். அதே போல சிவன் கோவில்ல நடைபெறக்கூடிய சங்காபிஷேகத்துல கலந்து கொள்வதும் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி தருவதும் உங்களுக்கு பல மடங்கு புண்ணியங்களை சேர்க்குங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் குறைய வேண்டும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா, தேக ஆரோக்கியத்தை பலம் பெற வேண்டும் நினைக்கக்கூடியவங்க கோவிலுக்கு சென்று பழங்களை வாங்கி கொடுப்பது நன்மையை ஏற்படுத்தும். அதே போல கடன் குறைய வேண்டும்னு திங்கட்கிழமை தோறும் பச்சரிசி வாங்கி கொடுப்பதும் உங்க கடனை விரைவில் அடைப்பதற்கான வழியினை ஏற்படுத்தி தருங்க. அதே போல இந்த நேரத்துல பஞ்சாங்கத்தின்படி நீங்க பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துல கனமழை பெய்யும். இதனால தமிழகம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா பல பகுதிகளை மழையாக இருக்கும். இதனால கடகராசி நண்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, பரிகார முறைகள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். கடகராசிகளுக்கு பிள்ளைகள் விஷயத்துல நல்ல அனுகூலம் இந்த நேரத்துல உண்டு. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்துல நினைக்க முடியாத வெற்றியை உங்களுக்கு கிடைக்கும். சுப காரியங்களை இதுவரை இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கிடுங்க.
இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம்னு உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், தொழில் மாற்றம்னு அனைத்து விதமான மாற்றினீங்கன்னா நல்லபடியாக முடியும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். வண்டி வாகனம் தொடர்பான விஷயங்களை மேன்மை ஏற்படும். மன அழுத்தம் ஏற்படலாங்க. ஜீரண உறுப்பு, முதுகு தொடர்பான பகுதிகளை ரொம்ப கவனமாக இருங்க. தினந்தோறும் நீங்கள் உடற்பயிற்சி செய்து வருவது நன்மையை ஏற்படுத்தும். தினந்தோறும் தொப்பு காரணம் போடுவது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. அதே போல் கடகராசினருக்கு கழுத்து, முதுகு தொடர்பான பிரச்சனைகள் வரும் என்பதால் சூரிய நமஸ்காரம் கற்றுக்கொள்வது ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் கழுத்து, முதுகில் பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. இந்த நேரத்தில் நிறைய தண்ணீரும் நிறைய மோர் குடிப்பது நன்மையை ஏற்படுத்தும். உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பணவரவும் நன்றாக அமைந்திருக்கு. இழுபறியாக இருந்த நிலைகள் எல்லாம் மாறி இனி அடுத்தடுத்து நன்மைகள் நடக்கக்கூடிய நேரமாக அமைய போகுது. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு, விருப்ப இடமாற்றம் கூட கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் லாபத்தையும் நீங்கள் பெறுவீங்க. ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். மற்றவர்களுக்கு முன்னேற்றங்களுக்கு நிறைந்த மாதமாக இருக்குது. மேலும் இந்த நேரத்தில் 8ஆம் இடத்துல ராகு இருப்பதால் மன அழுத்த தீர நீங்கள் நரசிம்மரை பார்த்தீங்கன்னா வழிபடுவது உங்களுக்கு நல்லதுங்க. பதட்டங்களை தவிர்த்து கொள்வதும் நல்லது. சந்திரன் ஆட்சியாக இருப்பதால் சிவன் வழிபாடு செய்வது உங்களுக்கு யோகத்தையாக தரும். திங்கட்கிழமையினால சோமவார விரதம் இருப்பது அதிகப்படியான நன்மைகளை இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்திலும் முடிவை எடுப்பது தாமதமாகலாம். அடுத்தவர் பிரச்சனைகளை தலையிடுவதை மட்டும் தவிர்த்திடுங்க. பணவரத்து எதிர்பார்த்ததை விட நேரத்தை விட தாமதமாக தான் உங்கள் கைக்கு வந்து சேரும். ஆனால் பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்துடுங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த குறுக்கீடுகள் ஏற்பட்டு பின்னர் விலகலாம். வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகளை கையாளும் போது கவனமாக இருங்க. பாக்கிகளை வசூலாவது தாமதமாகும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா மிகவும் கவனமாக தங்களது வேலைகளை செய்வதும் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இந்த நேரத்தில் அனுசரித்து செல்வதன் மூலம் அமைதி உண்டு. விருந்தினர்கள் வருகை இருக்கும். உறவினர்கள் நண்பர்களிடம் கோபத்தை காண்பிக்காம பேசுவது நல்லது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். இந்த வாரம் எதிலுமே எச்சரிக்கையாக செயல்படுங்க. பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் முடிவு எடுப்பதில் தாமதம் உண்டு. கவனமாக வேலைகளை செய்வது நல்லது. பணவரத்து தாமதமாகலாம். கலைத்துறையில் இருந்தீங்கன்னா அனைத்து விதமான நிலைகளிலுமே நன்மைகள் தாங்க உண்டாகும். எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்கள் கைக்கு வந்து சேரும். அரசியலில் இருந்தீங்கன்னா கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களால் கைவிட்டப்பட்ட காரியத்தை செய்து இப்போது முடிப்பீங்க. அதற்கான பாராட்டம் உண்டு. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் அனுகூலமாக நடந்து முடியும். மாணவர்கள் கல்வியில மட்டும் கவனமாக இருங்க. வெற்றிகள் உங்களுக்கு தான். சக மாணவர்கள் நண்பர்களிடம் பழகும்போது ரொம்ப பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்கணும். பிரச்சனைகளை தலையிடுவதையும் தவிர்த்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் எதிலுமே வேகமாக செயலாற்ற வேண்டும் கூடிய எண்ணம் உங்களுக்குள்ள தோன்றும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமை உண்டு. பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது உங்களுக்கு மனம் திருப்தியை தரும். மேலும் உங்களது ஆலோசனை கேட்டு குடும்பத்தில் இருப்பவங்க செயல்படுவாங்க. ஆன்மீக நாட்டம் இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டு. வீண் அலைச்சல் ஏற்படலாம். மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வியில ஆர்வம் உண்டாகும். புதிய வகுப்புகளில் சேர முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. சுப காரியங்களை கலந்து கொள்ள நேரமாக இது அமைந்திருக்கு. காரிய வெற்றியும் உண்டுங்க. இழுபறியாக இருந்தவை சாதகமாக முடிய போகுது. தேவையற்ற கவலைகள் அனைத்தும் நீங்க உங்களை பற்றி விமர்சனம் செய்து வந்தவங்க அதனை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா விலகி செல்வாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயில செல்ல நேரம் உண்டு. பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கு. உடல் ஆரோக்கியம் உண்டுங்க. தொழில் வியாபாரத்துல வீண் அலைச்சல், ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். தொழில் வியாபாரம் சீராக நடக்கலாம். உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா வேலைப்பளு கூடுதல் பொறுப்புகள் உண்டாகும். அதிக உழைப்பின் பேரில் வேலைகளை செய்து முடிக்க வேண்டியதாக அமையும். குடும்பத்துல இருப்பவங்க அனுசரித்து செல்வது மூலம் எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபம் நீங்கிடும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலனுக்காக நீங்க முக்கிய பணிகளை மேற்கொள்வீங்க. உறவினர்களுடைய ஆக்கம் பக்கத்தினிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கோங்க. பெண்களுக்கு எடுத்த காரியம் தடைப்பட்டு பின்னர் தாங்க நல்லபடியாக நடந்து முடியும். மனதில் பார்த்தீங்கன்னா எதை பற்றியாவது சிந்திக்கக்கூடிய எண்ணம் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சீரான போக்கு உண்டு. கூடுதல் மதிப்பெண் பெற நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். தொடர்ந்து நட்சத்திரங்களை பொறுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில வரக்கூடிய புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் உள்ளவங்களுக்கு வெளியில தங்கும் சூழல் உண்டு. எடுத்த காரியத்தை செய்யும் போது எது சரி எது தவறுன்னு தடுமாற்றம் ஏற்பட்டாலும் திறமையால் அதனை செய்து முடித்திடுவீங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில செல்லும். நிதி உதவி இந்த நேரத்துல கிடைக்கும். வாடிக்கையாளர் மத்தியில உங்களுக்கான மதிப்பு உயரும். உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு இந்த நேரத்துல நிச்சயம் உங்களுக்கு உண்டு. சம்பள உயர்வு உண்டுங்க. அதே போல பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இதுவரை இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. பெண்களுக்கு மிக கவனமாக பேசுவதும் கோபத்தை குறைத்து கொள்வதும் நன்மையை தரும். எதிர்பார்த்த பண உதவி இந்த நேரத்துல உங்களுக்கு இருக்குங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு நிலுவையில் இருந்த காரியங்கள் சிறப்பாக முடிய வழி பிறக்கும். வரவேண்டிய பணம் உங்க கைக்கு வந்து சேரும். இரவு பகலாக உழைக்க வேண்டியதாக அமையும். அரசியல்வாதிகள் மக்கள் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மக்கள் பிரச்சனைகளை தீர்த்து அவங்களுடைய ஆதரவை நீங்க பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டே. எதிர்கால கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்கும். தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து வருவது நன்மையை ஏற்படுத்தும். வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகார முறை என்னன்னா, நவகிரக நாயகன் உங்களுக்கு சந்திர பகவான். அதனால கடகராசியில இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் ராசிக்குரிய திங்கட்கிழமை நாளில் சிவபெருமான் கோவிலில் சிவனுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டு வருவது உங்களுக்கு கிரக தோஷங்களையும் கர்ம தோஷங்களையும் நீக்கணும். பௌர்ணமி தினங்களில் முன்னிரவு நேரத்தில் வானில தோன்றும் பூர்ண சந்திரனை தரிசனம் செய்வது உங்கள் மனதில் நேர்மறை சக்திகளை நிரப்ப செய்யும். அதே போல் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் ஒரு மனிதனுடைய தாயாருக்கு காரகமாக இருக்கிறாரு. எனவே கடக ராசியில தினந்தோறும் நீங்கள் தாங்களின் தாயாரை வணங்கி அவங்களுடைய ஆசைகளை பெற்று செல்வது உங்களுக்கு பல மடங்கு நன்மைகளை உண்டாக்கும். இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்களும் கடகராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம ஓம் நமச்சிவாய போற்றி என்னும் மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.